Hello friends, welcome to so happy.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? ஈஸியாக வீட்டிலே சமோசா ஷீட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துக்கோங்க. நான் பாருங்கள் ஒரு கப்பு அளந்து எடுத்திருக்கேன். இது 1/4 கிலோ அளவுக்கு மாவுங்க. ஒரு பவுலில் சேர்த்திக்கிட்டேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க, அதிகமாக சேர்த்திட வேண்டாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நான் தூள் உப்பு தாங்க சேர்த்திருக்கேன். இப்போ நல்லா கலந்து விடுங்க. இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் எண்ணெய் தேவைப்படும், அதிகமாக தேவைப்படாது. இப்போ மாவு பிசையும் போது கொஞ்சமாக தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி விட்டுற வேண்டாம். நம்ம பரோட்டா மாவு பிசையும் பார்த்திங்களா, அதே அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. நிறையா தண்ணி சேர்த்தாம நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் பிசைஞ்சு எடுத்துட்டேன். ஏன்னா இடையில வந்து ஃபோன் வந்ததுனால வீடியோ கட் ஆகிடுச்சுங்க. நம்ம நார்மலாக மாவு பரோட்டா மாவு பிசைகிற மாதிரி தாங்க பிசைஞ்சு எடுக்கணும். இப்போ பாருங்கள், நான் எண்ணெயே ஊற்றலை. இப்போ தான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டு இதை வந்து நல்லா ஊற வைக்கணும். இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சிங்கன்னா போதுங்க, நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும். இதை ஒரு கிண்ணமோ ஏதாவது ஒன்று போட்டு மூடி வச்சுருங்க, ரெஸ்ட் எடுக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் கழித்து நான் இப்போ ஓப்பன் பண்ணிக்கிறேன். நல்லா மாவு வந்து நல்லா ஊறி வந்திருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி தொட்டு பார்த்தீங்களே தெரியும், நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த பரோட்டா மாவு பதத்துக்கு சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ இதில் சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு எடுத்துருங்க. ரொம்ப பெருசாக போட்டுறாதீங்க. நம்மளுக்கு தேய்க்கிற போது நம்மளுக்கு எங்களுடைய வீட்டில் வந்து தோசைக்கல் வந்து இந்த ரொட்டிக்கல் வந்து சின்னது, அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நான் உருண்டை போட்டுக்கிறேன். ஆனாலும் நீங்கள் வந்து பார்த்துட்டு உருண்டை சேர்த்திக்கலாம். ஏன்னா நான் இந்த மாவில் வந்து எனக்கு 7 உருண்டை, 1/4 கிலோ அளவு மாவுக்கு எடுத்தேன். அதில் 7 உருண்டைகள் கிடச்சிச்சு பாருங்கள். இப்போ இந்த 7 உருண்டைகளில் ஒவ்வொன்றா எடுத்து இப்போ மேல் மாவு, அதாவது வர மாவு, மைதா மாவு கொஞ்சம் நான் எடுத்து வச்சுருந்தேன் கிண்ணத்தில். அதை சேர்த்து சேர்த்து நல்லா மாவு வந்து பெரட்டி விட்டு பெரட்டி விட்டு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு சப்பாத்தி அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டு தேய்ச்சி எடுத்து வச்சுருங்க. அது அப்படி இருக்கட்டும். இப்போ அடுத்தது அதே மாதிரி பால்ஸ் எடுத்து வச்சுருக்கு பார்த்தீங்களா, இதே மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துடலாம். பாருங்கள், நான் எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸாக இருக்கணும், ரொம்ப மெல்லிசாக இருக்க வேண்டாம். இப்போ இது லேயராக நம்ம ஃபார்ம் பண்ணுறதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ பாருங்கள், நான் வந்து 7 பீஸ் எடுத்திருக்கேன். அதாவது 7 சப்பாத்தி அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி அளவுக்கு வச்சுட்டு எண்ணெய் லைட்டாக ப்ரஷ்ஷில் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக அந்த வரமாவு எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதை லைட்டாக ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு சப்பாத்தி மாதிரி நம்ம தேய்ச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து இதுக்கு மேலே கரெக்டாக அதே அளவுகளில் வச்சுருங்க. ஏன்னா இதுக்கு மேலே ஒன்றுக்கு மேலே ஒன்றுக்கு மேலே நம்ம அடுக்கி வைக்கும் போது தான் கரெக்டாக அது வந்து நம்மளுக்கு வந்து சமோசா ஷீட்டு சுட்டு எடுக்கும் போது நல்லா பர்ஃபெக்டாக அது அப்படியே எடுத்துக்கிட்டு வரும். இப்போ பாருங்கள், நான் 4 பீஸ், அதாவது 7 பீஸுன்றதுனால மொத்தமாக தேய்க்க முடியாதுன்றதுனால நான் ஒரு 4 பீஸாக 3 பீஸாக பிரிச்சுட்டேன். இப்போ நான் 4 பீஸ் ரெடி பண்ணிட்டேன். இப்போ அதே மாதிரி நம்ம தேய்ச்சி எடுத்துடலாங்க. பாருங்கள், நான் இது 3 பீஸையும் தேய்ச்சி எடுத்துட்டேன். ஒன்றுக்கு மேலே லைட்டாக ப்ரஷ்ஷில் அப்ளை பண்ணணும் எண்ணெய், அதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சம் வரமாவு போடணும். இப்படி தான் ஒன்றுக்கு மேலே ஒன்றுக்கு மேலே அடுக்கிட்டே வரணும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் 3 பீஸ் உள்ளதை நான் தேய்ச்சிக்கிறேன். இப்போ கொஞ்சமாக மறுபடியும் வரமாவு போட்டு, இதுக்கு வந்து அதிகமாக மாவு தாங்க தேவைப்படும், எண்ணெய் அதிகமாக தேவைப்படாது.
இதை அப்படியே தேய்ச்சி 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 நல்லா கொஞ்சம் பெருசாக ஆகிற வரைக்கும் நல்லா தேய்ச்சி விடுங்க. ஏன்னா இது நம்ம 3 சப்பாத்தி வரைக்கும் வச்சு தேய்ச்சிருக்கோம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஷீட் வந்து நம்மளுக்கு ஒரு 2-3 ஷீட் அளவுக்கு நம்மளுக்கு கிடைக்கும் தாராளமாக. ஏன்னா ஒவ்வொரு லேயர்லேயும் 3 ஷீட்டு 2 ஷீட்டு கணக்கு போட்டிங்கன்னா 3 லேயருக்கு நம்மளுக்கு 9 ஷீட்டு கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் பெருசாக தேய்ச்சிருக்கேன். ரொம்ப பெருசாக தேய்க்கிற ஓரளவுக்கு தேய்ச்சிருக்கேன், ஏன்னா மைதா மாவுன்றனால. இப்போ வந்து பாருங்கள், என்னுடைய ரொட்டிகள் வந்து சின்னதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தேய்ச்சிக்கோங்க. நான் வந்து பெருசாக தேய்ச்சிட்டேன். மாவு வந்து நீங்கள் உருண்டைகளாக கூட கம்மி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை அப்படியே போட முடியாதுன்றதுனால நான் வந்து கட் பண்ணி தாங்க சேர்த்திக்க போகிறேன். நீங்கள் அப்படியே கூட சுட்டு எடுத்துகிட்டு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து எங்களது ரொட்டிக்கல் சின்னதுன்றதுனால நான் இப்படி தாங்க செஞ்சிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சைடு ஓரங்களை எல்லாத்தையும் சமமாக கட் பண்ணிவிடுங்க. அதாவது பாக்ஸு ஷேப்பில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இது சமோசா ஷீட் அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 இன்ச்சு அளவுக்கு எடுத்துக்கோங்க. 6 இன்ச்சு அகலமும் 6 இன்ச்சு அகலம் 18 இன்ச்சு நீளம். பாருங்கள், 6 இன்ச்சு அகலம் 18 இன்ச்சு நீளம் நான் வச்சு கட் பண்ணுறேன். அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்து மாவை சைடு ஓரங்களெல்லாம் கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பீஸ் பீஸாக எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து 2 பீஸ் வந்து 6 இன்ச்சு அகலத்துக்கு கிடச்சிச்சு. மறுபடியும் பெரிய பீஸ் வந்து ஒரு 8 இன்ச்சு அகலத்துக்கு கிடச்சிருக்கு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. கொஞ்சம் பெரிய சமோசாவாக இருக்கும், அவ்வளோதான். இது வந்து நார்மலாக இருக்கும் சமோசா, இது கொஞ்சம் பெரிய சமோசாவாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி சமோசா ஷீட்டு இப்போ நம்ம சுட்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி தாங்க மடிக்கணும். பாருங்கள், ஈஸியாக குயிக்காக நம்ம மடிச்சிடலாம். இது வந்து மொத்தமாக இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன் சமோசா ஷீட்டு எப்படி மடிக்க வரும்ன்ட்டு. இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாமா? அதே மாதிரி இதையும் தேய்ச்சிடலாம். தேய்ச்சி நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நான் வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மாவுகளை தேய்ச்சிட்டு இந்த பீஸ் பீஸாக விழுந்திருக்கு பார்த்தீங்களா, சின்ன சின்ன சைடு ஓரத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்தோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் சின்ன சின்ன பீஸாக க்யூப்ஸாக கட் பண்ணி நீங்கள் எண்ணெயில் பொரித்து எடுத்து நீங்கள் கொஞ்சமாக இந்த மிச்சரோட கலந்து சாப்பிட்லாம். ஸ்நாக்ஸாக நல்லாயிருக்கும். இல்லைனா வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நம்ம சுண்டல் செய்வோம் பார்த்தீங்களா, அதில் கூட பொரித்து நம்ம அதில் போட்டு சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், அடுப்பை பற்ற வச்சுட்டு நான் அந்த ரொட்டி கல் வச்சுட்டேன். வச்சுட்டு இந்த ஷீட்டை ஒவ்வொன்றா லைட்டாக போட்டு போட்டு எடுத்திங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக விட்டு விட்டு வரும். நம்ம மேலே உள்ளுக்குள்ளே எண்ணெய் தடவி நம்ம தான் நம்ம வரமாவு போட்டோம். அதனால் பாருங்கள், ஈஸியாக ஷீட் வந்து கலண்டு வந்துடும். ரொம்ப நேரம்லாம் டைம் எடுக்காது. பாருங்கள், நான் இந்த மாதிரி கட் பண்ணி செய்கிறதுனால எனக்கு ஈஸியாக இருக்குது. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் அப்படி ரவுண்டாக கூட சுட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கூட கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி பாருங்கள், அப்படியே நம்ம அடுப்பில் இருக்கும்போதே அந்த அனலில் பட்டு பட்டு அப்படியே ஃபுல்லாக உள்ள லேயர் வந்து அப்படியே கலண்டு வருது பாருங்கள். சமோசா ஷீட்டு நம்மளுக்கு ஒவ்வொரு பீஸாக அப்படியே அழகாக கிடச்சிடும். இதை அப்படியே நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே. ஈஸியாக நம்மளுக்கு வந்து நம்ம ஸ்டஃபிங் மட்டும் ரெடி பண்ணி தேவைன்றப்போ இதை வந்து நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணி இதுக்குள்ளே வச்சு நம்ம சமோசா சுட்டு எடுத்தால் அவ்வளோதாங்க. சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், இஃப்தார் ஸ்பெஷலாக கொடுக்கலாம். திடீர்னு யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்களா, ஸ்டஃபிங் மட்டும் இருந்ததுன்னா டக்குன்னு குயிக்காக ரெடி பண்ணிவிட்டு இது சீட் ரெடியாக இருந்ததுன்னா இது தாங்க கொஞ்சம் டைம் எடுக்கும் வேலையே. அவ்வளோதான் பாருங்கள், எல்லா ஷீட்டையும் நான் வந்து சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ மீதி இருக்கிற இந்த பீஸ் பீஸாக இருக்குது பார்த்தீங்களா, சின்ன சின்ன பீஸ், இதெல்லாம் வந்து நம்ம அதுக்கப்புறம் எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாங்க. இது அப்படியே காய வச்சு கூட நீங்கள் அப்படியே எண்ணெயில் பொரித்து எடுத்து ஸ்நாக்ஸுக்கு நம்ம போட்டுக்கலாம். இந்த ஸ்டஃபிங்லேயே நீங்கள் போட்டிங்கன்னா கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ சமோசா ஷீட் எப்படி மடிக்கிறதுன்னு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஷீட்டில் மடிக்க வரல அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பேப்பரில் வச்சு மடித்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஷீட் மடிப்பீங்க, அப்போ தான் நம்மளுக்கு ஈஸியாக வரும். பாருங்கள், நான் இந்த மாதிரி பேப்பரில் மடித்து காட்டியிருக்கேன். ஒன்றுமே இல்லைங்க, ஒரு நியூஸ் பேப்பர் ஏதோ ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த ஸ்கேல் நான் சொன்னேன் பார்த்தீங்களா அளவு, அந்த ஸ்கேல் அளவுக்கு கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. 6 இன்ச்சு அகலம், 18 இன்ச்சு நீளம், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் பேப்பரில் அளந்து காட்டுறேன் பாருங்கள். ஒரு ஷீட் எடுத்து, சமோசா ஷீட் எடுத்து இப்போ அந்த பேப்பர் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், பேப்பரில் தான் நான் ஃபஸ்ட்டு மடித்தேன். அந்த மாதிரி உங்களுக்கு நான் மடித்து காட்டுறேன் பாருங்கள். எனக்கும் தெரியாது, ஃபஸ்ட்டு நான் பேப்பரில் ஃபஸ்ட்டு மடித்து பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நானும் இதுக்கப்புறம் செய்ய ஆரம்பித்தேன். அதே மாதிரி நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பேப்பரில் ஃபஸ்ட்டு மடித்து கற்றுக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி குயிக்காக நம்மளுக்கு ஈஸியாக ஒரு கோன் ஷேப்பில் கிடச்சிருங்க. இந்த மாதிரி மாவு வந்து ஒரு பக்கம் அப்படியே வச்சுட்டு இன்னொரு பக்கம் எட்ஜை வந்து அப்படியே ஃபுல்லாக எடுத்து வச்சிங்கன்னா ஈஸியாக நம்மளுக்கு ரெடி ஆகிடும். ஸ்டஃபிங் உள்ளே வச்சு நம்ம இந்த பக்கம் சீல் பண்ணிடலாம். லைட்டாக மைதா மாவில் கொஞ்சமாக தண்ணி கலந்து அதை வந்து பசையாக்கி அதில் சைடில் ஓரத்தில் ஒட்டி விட்டிங்கன்னா சூப்பராக பசை ரெடி ஆகிடும். ஷீட் வந்து ஒட்டிக்கும். இப்போ பாருங்கள், இதே மாதிரி நான் மறுபடியும் மடித்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், சைடு இந்த ஓரத்தில் இருக்குது பார்த்தீங்களா, ஈஸியாக குயிக்காக பாருங்கள் ஒரு ஷீட் ரெடி. குயிக்காக நம்மளுக்கு ஷீட் ரெடி ஆகிடுங்க. உங்களுக்கு பெரிய சமோசா வேணால் நீங்கள் பெரிய பீஸாக கூட போட்டுக்கலாம். இது வந்து அந்த 8 இன்ச் அகலத்துக்கு பெரிய பெரிய ஷீட் கட் பண்ண பார்த்தீங்களா, அந்த ஷீட்டுங்க இது. அது 6 இன்ச்சு ஃபஸ்ட்டு மடித்தது. இது வந்து பெரிய ஷீட்டு, 8 இன்ச் அகலம். கடைசியாக மாவு அதிகமாக இருக்கறனால நான் அப்படியே மடிச்சிட்டேன். இதுதாங்க பெரிய சமோசாவும் கிடைக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், ஈஸியாக இந்த பக்கம் ஒரு மடி, அந்த பக்கம் ஒரு மடி, குயிக்காக நம்மளுக்கு பாருங்கள் அதை அப்படியே பிடிச்சிக்கலாம். நம்மளுக்கு நவுந்து போகாது. உள்ள ஸ்டஃபிங் வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம்.
ஒரு 2-3 தடவை மடிச்சிங்கன்னா போதுங்க, ஈஸியாக நம்மளுக்கு வந்து மடிக்க வந்துடும். பாருங்கள், இன்னொன்று நான் மடித்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு மடி இந்த எட்ஜிலேருந்து ஒரு பக்கம் பிடிச்சிங்கன்னா உள்ளுக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங் இருந்ததுன்னா போதுங்க. இதை உள்ளே வச்சுட்டு இப்போ சீல் பண்ணிட்டிங்கன்னா அந்த லைட்டாக அந்த பசையை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு, பசைனா பசை ஒன்றும் இல்லைங்க, மைதா மாவும் கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி வச்சுட்டு அதை அப்ளை பண்ணால் போதுங்க, அவ்வளோதாங்க. இப்போ இந்த ஷீட்டை வந்து எப்படி ஸ்டோரேஜ் பண்ணணும்னா, ஒரு ஜிப்லாக் கவரில் சேர்த்துட்டு இது ஃப்ரிட்ஜில் ஒரு 15 நாள் மேக்ஸிமம் வச்சுக்கோங்க, அதிக நாள் வைக்காதீங்க. அவ்வளோதாங்க. இதுக்குள்ளே வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் இந்த மாதிரி எந்த ஸ்டஃபிங் வேணாலும் வச்சு குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். வீட்டுக்கு கெஸ்ட் வந்துட்டாங்களா, டக்குன்னு நம்ம ஸ்டஃபிங் மட்டும் ரெடி பண்ணிட்டோம்னா இந்த ஷீட்டை வச்சு நம்ம குயிக்காக ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துர்லாங்க. இப்போ இஃப்தார் ஸ்பெஷலை கூட நம்ம அருமையாக சமோசா சுட்டு எடுத்து நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக நம்ம குழந்தைங்களுக்கு சர்வ் பண்ணலாங்க. அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.